அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான வீடியோ தான். அழகன் குளம் அதிசயம். திமிராக சொல்லுங்கள் நான் தமிழன் என்று. நான் இந்த அழகன் குளம் அதிசயங்களை பற்றி சொன்ன பிறகு நீங்களே திமிரா சொல்லுவீங்க தமிழன் என்று. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு காணொளி தான் இது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு அழகிய கிராமம் தான் இந்த அழகன் குளம். வைகையாறு முடியும், அதாவது கடலில் கலக்கும் அந்த ஆற்றங்கரை அருகே அமைந்த ஊர் தான் இந்த அழகன் குளம். சங்க இலக்கியங்கள் குறிப்பிடும் ஊனூரும் மருங்கூரும் இணைந்த ஊரே அழகன் குளம் அப்படின்னு சங்க இலக்கியங்கள்ல குறிப்பிடப்படுது. 13ஆம் நூற்றாண்டு பாண்டியர்களுடைய ஆட்சி காலத்துல செல்விருக்கை நாட்டு பிரிவின் கீழ் இருந்த ஊர் அழகன் குளம். அழகன் குளம் அகழாய்வுல கிட்டத்தட்ட 13,000க்கும் மேற்பட்ட தொல்பொருட்கள் கண்டறியப்பட்டது. அங்குள்ள அந்த மண்ணுக்கு, அந்த அகழாய்வுல அந்த மண்ணுக்கு இடைப்பகுதியில் இருக்க கரி துண்டுகளை வைத்து கார்பன் 14 என்ற ஒரு அறிவியல் தொழில்நுட்பத்தோடு கண்டுபிடிக்கப்பட்டது அந்த அழகன் குளத்துடைய வரலாற்று வயது. அதாவது கிமு 4ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 5ஆம் நூற்றாண்டு வரையிலான அழகன் குளத்துடைய வரலாறு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அழகன் குளம் அதை பற்றி இப்ப அந்த ஊரையோட பெருமையை பற்றி பேசிட்டோம். அழகன் குளம் அதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெளிவாக புரியும். அது மாதிரி நம்மளுடைய சேனலை வந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கனையும் ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அழகன் குளம் இங்கே அதிசயங்கள் அப்படின்னு சொல்லப்படுவது நம்மளையெல்லாம் பெருமைப்படுத்தக்கூடிய அந்த வரலாறு. அந்த வரலாறு தான் நான் அதிசயமாக பார்க்குறேன். அந்த அதிசயத்தை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னடா அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த வீடியோ உண்மையிலேயே பாருங்கள், உங்களுக்கே ஒரு ஆச்சரியப்படுவீங்க. உங்கள் உடம்பே மெய்சில் இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். அழகன்குளம் அகழாய்வுல கண்டறியப்பட்ட அந்த பானை ஓடுகள் பார்த்தீங்கன்னா ரவுலட்டட் இனத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ரோமானிய பொருட்கள், அரேபிய பொருட்கள், இலங்கையுடைய தமிழ் எழுத்து, கிரேக்க பானை ஓடுகள், எகிப்தியர், இப்படி பல வகையான தொல்பொருள் கிட்டத்தட்ட 13,000 தொல்பொருட்கள் கண்டறியப்பட்டது. எல்லாமே கிமு 4ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 5ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் உள்ளது. கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளுக்கு முந்தையது. அதுல முதல்ல அழகன் குளமும் ரோமானிய தொடர்பும், அதை பத்தி இப்ப தெரிஞ்சு. நம்முடைய சங்க இலக்கியங்கள்ல ரோமானியருடைய தொடர்பு, அதாவது நம்ம தமிழ்நாட்டிற்கும் ரோமானியருடைய தொடர்பும் ஏகப்பட்ட பாடல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது மூலமா இலக்கியங்கள் மூலமா நம்ம உறுதிப்படுத்தலாம். அந்த வகையில பாண்டியர்களுடைய படைகள்ல ரோமானியுடைய படை வீரர்கள் பணிபுரிந்துள்ளார்கள் என்பது சங்க இலக்கியங்கள் குறிப்புல கிடைக்குது. பாண்டிய மன்னர் நெடுஞ்செழியன் அவருடைய கோட்டையில வாயில்ல ரோமானியுடைய படை வீரர்கள் காவல் காத்து நின்றனர் அப்படிங்கிறது சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ரோம் நாட்டுல ரோமானியர்கள் தயாரித்த உயர் ரக மதுபானங்கள் அக்காலகட்டத்திலேயே பாண்டியர்களுக்கு, அது பாண்டிய நாட்டிற்கு துறைமுகத்திற்கு இறக்குமதி செய்திருக்கிறார்கள். பாண்டியர்கள் அந்த மதுவை அறிந்திருக்கிறார்கள். அந்த மதுவை குடித்த அந்த மது பானை ஓடு அதுவும் இந்த அழகன் குளம் ஆய்வுல கண்டறியப்பட்டுள்ளது. ரோமானிய நாட்டினுடைய மது குடுவைகள், ரோமானியருடைய நாணயங்கள், இதை வைத்து அழகன் குளமும் ரோமானியர்களும் உள்ள தொடர்பு இதன் மூலமாக உறுதிப்படுத்தப்படுகிறது. அது மட்டுமல்ல, கிபி 1ஆம் நூற்றாண்டில் உள்ள ரோமானியருடைய கப்பல் உருவம் கொண்ட ஒரு பானை ஓடும் கண்டறியப்பட்டுள்ளது. அப்ப இதன் மூலமாக ரோமானியர்களுக்கும் தமிழ்நாடு, அதாவது அழகன் குளம் அப்போ துறைமுகமா இருந்திருக்கு, இடைப்பட்ட அந்த இடத்துல கப்பல் வணிகம், கடல் வணிக தொடர்பும் இருந்துள்ளது என்பது உறுதிப்படுத்துறாங்க. சரி, அடுத்து அழகன் குளமும் கிரேக்க தொடர்பும். ஒரு பெண் குழந்தையை இடுப்பில் தாங்கியபடி உள்ள ஒரு சுடுமண் உருவம் கொண்ட ஒரு ஓடு கண்டுபிடிக்கப்பட்டது. இது கிரேக்க பண்பாடை ஒத்து செல்கிறது அப்படிங்கிறத வரலாறு ஆய்வுல தொல்லியல் துறை உறுதிப்படுத்துறாங்க. அடுத்து அழகன் குளமும் எகிப்து நாடு கிமு 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு பானை ஓடு. அந்த பானை ஓட்டுல 2-3 பெண்கள், அதாவது அதுல 2 பெண்கள், மூன்றாவது பெண்ணை வந்து அது உடைந்திருக்கு. அதனால 2 பெண்கள் உள்ள உருவம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதுல ஒருவரை ஒருவர் வலப்பக்கமாக பார்க்கும்படி அந்த பெண்கள் அமர்ந்துள்ளார்கள். அந்த பானை ஓட்டில் ஒரு பெண் இடக்கையில நீண்ட கழுத்து உடைய ஜாடியை ஏந்தியபடியும், மற்றொரு பெண் இடக்கையில் ஒரு கண்ணாடியோ விசிறியோ ஏந்தியபடி உள்ளது போல அந்த பானை ஓட்டுல வரையப்பட்டுள்ளது. அதாவது இதுல உள்ள அந்த பெண்கள், அந்த அவங்களுடைய முக அமைப்பு, அந்த ஓவியம் பார்க்கும்போது எகிப்தில் உள்ள பிரமிடுகளில் உள்ள ஓவியமும் ஒத்து போகிறது என தொல்லியல் ஆய்வுல முடிவு செய்யறாங்க. இதன் மூலம் அழகன் குளத்துக்கும் எகிப்துக்கும் உள்ள தொடர்பை உறுதிப்படுத்துறாங்க. அடுத்து அழகன் குளமும் அரேபியாவும். அழகன் குளம் அகழாய்வுல சில சங்குகள் உடைந்த நிலையில கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த சங்குகள்ல பாத்தீங்கன்னா தீக் என்று பொறிக்கப்பட்டுள்ளது. அதாவது தீக் என்ற அரபி எழுத்து எழுதப்பட்டுள்ளது. தீக் அப்படின்ற தமிழ்ல சேவல் என்ற அர்த்தம். இதன் மூலம் அரேபியர்களுக்கும் அழகன்குளம் மக்களுக்கும் உள்ள பண்பாடு, அந்த தொடர்பு இதன் மூலமாக உறுதிப்படுத்தப்படுது. அடுத்து அழகன் குளமும் இலங்கையின் அழகன் குளம் அகழாய்வுல மேற்பரப்புல ஒரு சாம்பல் நிற பானை ஓடு கண்டுபிடிக்கப்பட்டது. அதுல இலங்கை தமிழ் கல்வெட்டு பதியப்பட்டுள்ளது. அந்த தமிழ் எழுத்து என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா ஷ மு த அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஐராவதம் மகாதேவன் என்ற ஒருவரை குறிக்கிறது அந்த தமிழ் எழுத்து. எப்படி பாருங்க, இந்த எழுத்து இலங்கையில் உள்ள குகையில் உள்ள அந்த தமிழ் எழுத்தும் இங்கு அழகன் குளத்துல கிடைத்த அந்த தமிழ் எழுத்தும் ஒத்து செல்கிறது. அதனால அப்பொழுதே 2000 ஆண்டுகளுக்கு முன்பு அழகன் குளமும் இலங்கையும் உள்ள தொடர்பு இதன் மூலமாக உறுதிப்படுத்தப்படுது. அடுத்து அழகன் குளமும் மௌரிய பேரரசும் கங்கை சமவெளி, அச்சு குத்தப்பட்ட ஒரு வெள்ளி நாணயம். அது மட்டும் இல்ல, மௌரிய பேரரசுடைய ஒரு பானை ஓடு, அதாவது அகழாய்வு, அந்த அழகன்குளம் அகழாய்வு குழியன் 10ல கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் மூலமாக மௌரிய பேரரசுக்கும், அதாவது கங்கை சமவெளிக்கும் தமிழர்களுக்கும், அதாவது அழகன்குளம் மக்களுக்கும் உள்ள தொடர்பை இதன் மூலமாக உறுதிப்படுத்துறாங்க. பாருங்க, நம்முடைய தமிழ் மக்கள், தமிழர்கள் 2000 2500 ஆண்டுகளுக்கு முன்பே ரோமானியர்கள், எகிப்தியர்கள், கிரேக்கர்கள், இலங்கை, மௌரிய பேரரசு இப்படி இவங்களோடெல்லாம் தொடர்புல இருந்திருக்காங்க. அவங்களுடைய வணிக தொடர்பு, அவங்களுடைய பண்பாடு, இப்படி பெரும் ஒரு தொடர்பு வைத்து ஒரு அந்த அந்த காலத்திலேயே தமிழ் எழுத்து இதெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்லும் போது மெய்சில் இருக்கு, மெய்சில் இருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு இதெல்லாம் ஒரு பொக்கிஷம். ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒரு அதிசயம். நம்முடைய தமிழ் வரலாறு தான் உலகத்திலேயே அதிசயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்ப நீங்களே சொல்லுவீங்க நான் நம்புறேன். திமிரா சொல்லுங்க, நான் தமிழன் என்று. சரி, இந்த வீடியோ எப்படி இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்டு நிறைய ஷேர் பண்ணுங்க. இதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.